ஆத்மா வணக்கம். மலர் கடவுளுக்கும் மலருக்கும் நிறைய தொடர்பு இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போது இந்த வாரம் நம்ம என்ன மலரை பற்றி பார்க்க போகிறோன்னா, பிரம்ம கமலம் என்கின்ற அற்புதமான ஆன்மீகமான ஒரு மலரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிரம்ம கமலத்தை மகாவிஷ்ணு வணங்கி வந்தார், மகாலட்சுமி வணங்கி வந்தார். மகாவிஷ்ணுவின் நாபிலிருந்து வருகிற தாமரை பூக்கு ஈக்குவலன் தான் இந்த பிரம்ம கமலம். இந்த பிரம்ம கமலத்தை லக்ஷ்மி வந்து பூஜை செய்ததுனால நம்மளுக்கு வந்து செல்வ வளமும், நம்மளுக்கு தாமரை மலர்லேயும் இந்த பிரம்ம கமலத்துலேயும் பூஜை பண்ணால் செல்வ வளம் நம்மளுக்கு கிடைக்கிறது, ஆரோக்கியம் கிடைக்கிறது, நிறைய கிடைக்கிறது. இப்பேற்பட்ட இந்த பிரம்ம கமலத்தை பற்றி ஆச்சரியமான தகவல்லாம் இருக்குது. இது இமயமலையில் பன்னெண்டாயிரம் அடி உயரத்தில் இந்த மலர் இரவில் மட்டும்தான் பூக்கும். இரவு பூத்து காலையில் வந்து அது இதுவாகிடும், வாடி போயிடும். ஆனால் அந்த காலத்தில் வரலாற்றில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இமயமலையில் பன்னெண்டு ஆயிரம் அடி உயரத்தில் சித்தர்கள், ஞானிகள், முனிவர்கள் எல்லாரும் அதை பூக்கிறதுக்காக காத்துன்ருப்பாங்களாம். இந்த மலர் வந்து ஒன்றரை வருஷம் கழித்து ஒரே ஒரு மலர் தான் அந்த செடியில் பூக்குமா. அந்த எப்போ பூக்க போகிறதுன்னு சொல்லிட்டு அவங்களா காத்துன்ருப்பாங்களாம். காத்துன்ருக்கும்போது அது அப்படி மலர்ந்த உடனே அப்படியே அந்த மலை முழுவதும் ஒரு நறுமணம் தோன்றுமாம், ஒரு ஒளி வடிவம் காணப்படுமா. அந்த மாதிரி ஒளி வடிவம் காணப்பட்டு அவங்களுக்கு எல்லாம் பார்க்குறவங்களுக்கு கொடுப்பனை இருந்தாலும் அவங்களுக்கு பார்க்கணுன்ற இது இருந்தால் தான், கர்மா இருந்தால் தான் அந்த மலரை பார்ப்பாங்க. ஆனால் ஆச்சரியம் பாருங்கோ, இந்த காலத்தில் இந்த மலர் வந்து நம்ம வீட்லேயே வளர்க்கலாம், ஆனால் நீ ஒன்றரை வருஷம் வெயிட் பண்ணணும், ஒரே ஒரு பூ பூக்கணும் அப்படின்னு பல அற்புத தகவலை இப்போது மகாலட்சுமி அவர்கள் இந்த மலரை பற்றி சொல்கிறாங்க. பார்க்கலாமா?
நம்மை சுற்றி பூத்து குலுங்கும் மலர்களில் நினைத்ததை நிறைவேற்றும் அபூர்வ மலராக கருதப்படுவது நிஷாகந்தி எனப்படும் பிரம்ம கமல மலர். இது வருடத்திற்கு ஒரு முறை இரவில் மட்டுமே பூக்கும் அபூர்வ மலராகும். இது உத்தரகாண்ட் மாநிலத்தினுடைய மாநில மலர். பத்ரிநாத்தில் விஷ்ணுவுக்கும் கேதாரிநாத்தில் சிவனுக்கும் சாற்றப்படும் ஆன்மீக மலராகும். இந்து புராணங்களில் விநாயக பெருமானின் உடலில் யானையின் தலையை வைக்க சிவபெருமானுக்கு உதவுவதற்காக பிரம்மாவால் உருவாக்கப்பட்ட மலர் என்ற குறிப்பு உள்ளது. பிரம்ம கமலம் என்ற பெயரே எவ்வளவு அழகாக இருக்கிறது. இது பிரம்மனின் நாபி கமலத்திலிருந்து வந்ததாக சித்தர்களின் கூற்று. இந்த மலர் தூய்மை, ஞானம் மற்றும் ஆன்மீக சாதனையின் அடையாளம். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் பூக்கும் இந்த மலர் அதிக வாசனையோடு மனதை ஈர்க்கும் வல்லமை கொண்டது. இரவு பன்னிரண்டு மணிக்கு பூத்து காலை ஐந்து மணிக்கு சுருங்கிவிடும். பூ மலரும் போது நாம் நினைப்பதெல்லாம் நடக்கும் என்பது நம்பிக்கை. இலங்கையில் இது சொர்க்கத்தின் பூ எனப்படுகிறது. புத்தருக்கு அஞ்சலி செலுத்த தேவர்கள் பூவாக வருகிறார்கள் என்று அவர்கள் நம்புகின்றனர். ஐரோப்பாவில் இது பெத்லஹேமின் நட்சத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இயேசு வருடத்திற்கு ஒரு முறை தான் பூத்தாலும் இது மருத்துவ குணமுடையது. பல நூற்றாண்டுகளாக ஆயுர்வேத மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இது ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் வீக்கத்தை குறைக்கவும், நோய் எதிர்ப்பு சக்தி அளிக்கவும், ஆஸ்துமா மற்றும் மூச்சுக்குழாய் நோய்களுக்கும், தோல் பிரச்சனைகளுக்கும், இதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இது ஒரு நல்ல தீர்வாகும். சிறந்த கல்லீரல் டானிக்காகவும் செயல்படுகிறது. இத்தகைய சிறப்புகளை கொண்ட இந்த தாவரத்தை நம் வீட்டிலும் வளர்க்கலாம். விதை அல்லது கிளையை நட்டு வைத்து வீட்டின் மையத்திலோ அல்லது வடகிழக்கு மூலையிலோ வளர்க்கலாம். நம் வீட்டில் வ இமயமலை பூக்களின் அரசன், இரவு பூக்கும் ராணி, இரவு பூக்கும் செரியஸ் என பல பெயர்களில் அழைக்கப்படும் இந்த தாவரத்தை நம் வீட்டில் வளர்த்து அது மலரும் போது நம் எண்ணங்களையும் நிறைவேற்றிக் கொள்ளலாம். நம்மை சுற்றி ஆயிரம் பூக்கள் பூத்தாலும் ஆண்டுக்கு ஒரு முறை இரவில் பூக்கும் இந்த அரிதான அழகான பூக்கள் நமக்கு வாழ்க்கை பாடத்தையும் உணர்த்துகிறது. ஓரிரவே வாழ்ந்தாலும் ஒப்பற்ற வாழ்க்கை வாழ்ந்தால் இந்த உலகமே நம்மை பாராட்டும் என்பதே அது. நம் வீட்டிலும் இந்த செடியை வளர்த்து மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் பெறுவோம்.